Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் கொங்கு ஸ்பெஷல் கொள்ளுப்பருப்பு கடையிலும் கொள்ளுப்பருப்பு ரசம் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப சுவையான ரெசிபியும் கூட. கொங்கு நாட்டில் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளாவது இந்த கொள்ளுப்பருப்பு ரசமும் கொள்ளுப்பருப்பு கடையிலும் கண்டிப்பாக இருக்குங்க. டேஸ்டியான இந்த டூ இன் ஒன் ரெசிபி எப்படி சேர்த்துன்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்ப்போம். குக்கரில் ஒரு ஆஃப் கப் அளவுக்கு நம்ம கொள்ளு பருப்பை எடுத்துக்கலாங்க. எதுவும் வறுக்க வேண்டாங்க, டேரெக்டாக சேர்த்துக்கலாம். ஊற வைக்கவும் தேவையில்லை. நல்லா க்ளீனாக வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ண பிறகு ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு குக்கரோட நம்ம மூடி க்ளோஸ் பண்ணி குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு விசில் விட்டுக்கலாங்க. அப்போ தான் வந்து கொள்ளு பருப்பு நல்லா வேகுங்க. நல்லா ஒரு ஆறு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். குக்கரில் இருக்கிற ப்ரெஷர் வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொள்ளு வந்து நல்லா வெந்திருக்க பாருங்கள். இந்த பதத்தில் வந்து கொள்ளு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு விசில் விட்டாலே போதும், கொள்ளு நல்லா சூப்பராக வந்து வெந்திருக்கும் பாருங்கள். இப்போ இந்த கொள்ளில் இருக்கிற தண்ணி வந்து நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. கொள்ளை வந்து நம்ம கடையிலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி வந்து நம்ம பவுலில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான ரசப்பொடி வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சமாக வந்து மல்லி விதைகள் சேர்த்துக்கோங்க. ஒரு கட்டி வந்து பூண்டு வந்து தோலோட சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகா, ரெண்டு வந்து தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா விழுதை வந்து அரைச்சி எடுத்துல இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான விழுது வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்த கொள்ளு தண்ணியோட ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருந்த ரச விழுதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து அந்த மிக்சி கழுவின தண்ணியை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த ரசத்துக்கு வந்து எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ரசத்துக்கு தேவையான வந்து கல் உப்பு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி நிறைய வந்து மல்லி இலைகள் வந்து சேர்த்துக்கலாம். மல்லி இலைகள் வந்து அதிகமாக சேர்க்கும்போது ரசம் நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் அதிகமாக வந்து மல்லி இலைகள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரசத்தை வந்து நம்ம தாளிச்சிக்கலாங்க. ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு நல்லா சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு நல்லா எண்ணெயில் பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காய பொடி, ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு எல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ரசத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. ரசம் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரசம் வந்து ரொம்பலாம் கொதிக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் நுர கட்டி வருங்க. அது மாதிரி பபுள்ஸ் மாதிரி மேலே வரும்போது நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் புளிப்பும் உப்பும் வந்து செக் பண்ணிக்கோங்க. புளிப்பு அதிகமாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இது மாதிரி வந்து சைடில் ஃபுல்லாக நுர கட்டி வர மாதிரி நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நமக்கு டேஸ்டியான ஹெல்த்தியான கொள்ளு ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா மணக்க மணக்க கொள்ளு ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை வந்து கொள்ளுல இது மாதிரி ரசம் வந்து செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். வேக வச்ச கொள்ளு பருப்பை வந்து இப்போ நம்ம கடையில் செஞ்சிடலாங்க. அதுக்கு ஒரு மண் சட்டியை வந்து ஸ்டவ்வில் வச்சிடலாம். நல்லா சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லா நல்லா சூடான பிறகு கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சமாக வந்து மல்லி விதைகள் சேர்த்துக்கலாம். இது நல்லா இடையில நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டுங்க. நல்லா கொஞ்சம் எண்ணெயில் பொரிஞ்ச பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது இந்த கடையில் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க.
காரத்துக்கு ஏற்ப நாலு வரமிளகா ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்காங்க. கடையில் வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்குங்க. அதனால் வந்து காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு எல்லாம் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதம் வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. இது போல் நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதம் அளவுக்கு வந்த பிறகு ஒரு தக்காளி வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாங்க.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் நம்ம வேக வச்சுருந்த இந்த கொள்ளு பருப்பை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கடையிலுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கொள்ளு பருப்பு வேகும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். நல்லா பார்த்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க.
சூடாக இருக்கும்போது ஒரு மத்தை வச்சு நல்லா நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. இல்லை கூட நீங்கள் மிக்சியை கூட போட்டு ரெண்டு பல்சு விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கோர்ஸாக வந்து நம்ம கடைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து நம்ம கடைஞ்சால் கரெக்டாக இருக்கும். நல்லா டேஸ்டியாக இருக்கும் நம்ம மண் சட்டியில் கடையும் போது.
கொள்ளு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பெல்லாம் குறைச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு கொள்ளு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது போல் நம்ம டேஸ்டியாக சாப்பிட்டு ஈஸியாக வந்து நம்ம வெயிட்டில் வந்து லாஸ் பண்ணலாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த கொள்ளு பருப்பு ரசமும் கொள்ளு பருப்பு கடையில் வந்து செஞ்சு பாருங்கள். இது ரெண்டும் வந்து ஒன்றா வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.